எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, நாங்கள் நர்சரிக்கு போயிட்டு கன்று வாங்கிட்டு வந்து வச்சோங்க. அந்த கன்று பார்த்தீங்கன்னா வந்து எங்களுக்கு ஊட்டி ஆப்பிள்னு சொல்லி எங்களுக்கு கன்று கொடுத்தாங்க. அதை கொண்டு வந்து நாங்கள் வச்சோம். ஊட்டி ஆப்பிள்லாம் நம்ம ஏரியாவில் முளைக்குமா அப்படின்னு எதிர்பார்ப்பே இல்லாமல் தான் நாங்கள் கொண்டு வந்து வச்சோம். ஆனால் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வந்துட்டு அந்த செடி வந்து நல்லா பெருசாக வந்து நிறைய பூ வச்சுது. பூ வைக்கும்போது கூட நாங்கள் வந்து நம்பவே இல்லை இவ்வளோ பூ வச்சிருக்கு அப்படின்னு. பூ வச்சு நிறைய காய் வச்சு இப்போ பழம் நிறைய வச்சிருக்கு. இப்போ அந்த பழத்தை தான் நான் உங்ககிட்ட வீடியோவாக காட்ட போகிறேன், வாங்க. இப்போ இதுதான் ஊட்டி ஆப்பிளோட பூங்க. இந்த பூ பாருங்க என்ன கலர்ல இருக்குன்னு பாருங்க. இது ஒரு லைட் ரோஸ் கலர்ல இருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மகரந்தம். இதோட முக்கை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஊட்டி ஆப்பிளோட முக்கை பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். அதோட இலையை பாருங்க, இந்த மாதிரி நீட்டு வடிவத்தில் தான் இந்த ஆப்பிள் செடி இப்படி இருக்கு. இந்த இலை கண்ணை பார்த்தீங்கன்னா இந்த சைஸில் தான் இருக்கே தவிர இன்னும் ஹைட்டெல்லாம் மரமெல்லாம் ஆகல. இது பார்த்தீங்கன்னா அப்படியே வளைஞ்சு போயிடுச்சு. நாங்கள் இப்போ இழுத்து கட்டியிருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா காயை பாருங்க எப்படி இருக்குன்னு. காய் வந்து இந்த சின்ன ஆப்பிள் சைஸ், ஆப்பிள் மாதிரி தான் இருக்குது. ஆனால் பார்க்கறதுக்கு சின்ன சைஸாக இருக்குது பாருங்க காய். இதான் வந்து ஊட்டி ஆப்பிளோட காய் தான் பாருங்க. இது வந்து செம்பழமாக இருக்குது. இப்போ இந்த பழத்தை பாருங்க, ஊட்டி ஆப்பிள் பழம் செம்பழமாக இருக்குது பாருங்க. இப்போ இதோடைய பழத்தை பாருங்க. இப்போ இதுதாங்க ஊட்டி ஆப்பிள் பழம். இங்கே பாருங்க, செம்பழத்துக்கும் பழத்துக்கும் எவ்வளோ வித்தியாசத்தை பாருங்க. காய் வந்து எந்த மாதிரி இருக்கு, எவ்வளோ கலர்ல பச்சையா இருக்கு பாருங்க. காய் வந்து பச்சை கலர்ல இருக்கு. பழத்தை பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, நல்லா ரெட் கலரா இருக்கு பாருங்க. கிட்ட வந்து பாருங்க. இப்ப பாருங்க ஆப்பிள் சைஸ்ல தான் இருக்கு. ஆனா பாத்தீங்கன்னா ரொம்ப குட்டியா இருக்கு, ரொம்ப சின்ன சைஸா இருக்கு. இதான் ஊட்டி ஆப்பிள். நம்ம ஏரியாவிலாம் இது வந்து முளைக்குமான்னு ஒரு டவுட்டை தான் நாங்கள் கொண்டு வந்து வச்சோம். ஏன்னா ஊட்டி சைடுல வந்துட்டு பாத்தீங்கன்னா எப்போதுமே வந்து பனி பக்கம் பனி தான் அதிகமாக இருக்கும். வெயில் டைம் அது வெயில் வந்து அதிகமாக இருக்காது. அதனால பாத்தீங்கன்னா நம்ம பக்கத்துல அது கிளம்பாது அப்படின்னு நினைச்சு தான் நாங்கள் கொண்டு வந்து வச்சோம். ஆனா இப்போ பாத்தீங்கன்னா இவ்வளோ பெரிய செடியா கிளம்பி இந்த செடி ஃபுல்லாவே வந்துட்டு காய் நிறைய வச்சிருக்கு. இப்போ பழம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பழம் இருக்கு. இப்போ எல்லாத்தையும் பறிச்சு உங்ககிட்ட காட்டுறோம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நிறைய பழம் பழுத்துது. இருந்தாலும் பசங்க அப்பப்போ பறித்து சாப்பிட்டுடுவாங்க. நாங்கள் வந்து வீடியோ போடலை. இப்போ தான் நாங்கள் வந்து வீடியோ போடுறோம். இப்போ பழத்தை எல்லாத்தையுமே அறுவடை பண்ணிக்கலாம். கலராக இருக்குது பார்க்க, இதை பறிக்கவே மனசு வரல, அவ்வளோ அழகாக இருக்குது கலரு. எவ்வளோ கலரு அப்படி நல்ல திக் கலராக இருக்குது பாருங்க. இது வந்து செம்பழமாக இருக்குது, இதையும் பறிச்சிடலாம். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செங்காயாக இருக்குது. இது வந்து நாளைக்கு வந்து பழுத்துரும் இந்த பழம். இதை அப்படியே நம்ம விட்டுடலாம். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா முத்திருச்சு. இதுவும் செம்பழமாக தான் இருக்குது, நாளைக்கு பழுத்துரும் இதெல்லாம்.
இப்போ எங்களுக்கு கிடைச்ச பழம் வந்து இவ்வளோ தாங்க. நிறைய பார்த்தீங்கன்னா காய் இருக்குது. இந்த மாதிரி செம்பழம் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. செடி ஃபுல்லாக செம்பழம் காய் தான் நிறைய இருக்குது. இப்போ பூ வச்சுட்டே இருக்குது. அப்பப்போ பார்த்தீங்கன்னா வந்து பூ வைக்கும், காய் காய்க்கு பழம் வந்து பழுத்துக்கிட்டு தான் இருக்கும். ஒரு நாளைக்கு இவ்வளோ பழம் அப்பப்போ கிடைக்கும். டெய்லி பசங்க பறித்து சாப்பிடுவாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இவ்வளோ பழம் தான் இருந்தது. இப்போ இதை வந்து அறுவடை பண்ணியாச்சு. இதை வந்து சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா பார்க்கவே நல்லா இருக்குது. அப்படியே சாப்பிட்டு பார்த்துடலாம். சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. ஆனால் இதை பார்த்தா ஆப்பிள் மாதிரி இல்லை, ப்ளம்ஸ் பழம் சாப்பிடுவோம் பாருங்க, அந்த மாதிரி தான் வந்து தொலை தொலைன்னு தான் இருக்குது சாப்பிட்றதுக்கு. ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இதை பார்த்தா வடிவம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆப்பிள் மாதிரி தான் இருக்குது. ஆனால் சாப்பிடும்போது பார்த்தாக்க வந்து ப்ளம்ஸ் பழம் மாதிரி இருக்குது. எங்களுக்கு வந்துட்டு இந்த செடியை வந்து ஊட்டி ஆப்பிள் தான் சொல்லி கொடுத்தாங்க. நாங்கள் கொண்டு வந்து வச்சதுக்கப்புறம் இப்போ தான் காய்ச்சிருக்கு. காய்ச்ச உடனே சாப்பிட்டு பார்த்தாக்க ப்ளம்ஸ் மாதிரி இருக்குது. ஆனால் இது பேர் என்னன்னு எங்களுக்கு தெரியல. இந்த பழம் பார்த்தீங்கன்னா ஊட்டி ஆப்பிளா இல்லை ப்ளம்ஸான்னு எங்களுக்கு தெரியல. ஆனால் சாப்பிட்றதுக்கு ப்ளம்ஸ் மாதிரி இருக்குது, பார்க்கறதுக்கு ஆப்பிள் மாதிரி இருக்குது. இது என்னன்னு எங்களுக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி நீங்களும் வந்து செடிகள் வீட்டில் வாங்கி வச்சு அது வந்து காய் காய்ச்சி பழம் பழுத்து நம்ம சாப்பிடும்போது அந்த சந்தோஷத்தை வந்து நீங்களே உணர்வீங்க. இப்போ நாங்களும் அப்படி தான் உணர்றோம். அதை பறித்து நாங்கள் சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா எங்கள் மனசில் வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷம், அவ்வளோ ஒரு உற்சாகமாக இருக்குது. ஏன்னா நம்ம வச்சு செடி இந்த அளவுக்கு பழம் கொடுத்துருச்சு பாருன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. பறிக்கும் போதெல்லாம் அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. ஊட்டி ஆப்பிள் சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அது நம்ம செடியிலேருந்து ஃப்ரெஷ்ஷாக பறித்து நம்ம அப்படியே சாப்பிட்றோம் பாருங்க, அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது சாப்பிட்றதுக்கு. ஊட்டி ஆப்பிள் சாப்பிட ஊட்டிக்கு தான் போகணும்னு இல்லைங்க. இந்த மாதிரி செடியை வீட்டில் வாங்கி வச்சு இப்போ நாங்கள் சாப்பிட்றோம் பாருங்க, ஊட்டியவே வீட்டுக்கு கொண்டு வந்துட்டோம். இந்த மாதிரி நீங்களே வீட்டில் செடிகள் வச்சு இந்த மாதிரி பழத்தை வாங்கி பழத்தை பறித்து சாப்பிட்டு ரொம்ப சந்தோஷத்தை அனுபவிங்க. இதில் உள்ள சந்தோஷம் என்னன்னு உங்களுக்கே தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்டுங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம வில்லேஜ் ஃபுட் குயின் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்தது ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம்.